சென்னை ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை அனைத்து கட்சியினரும் அறிவித்துள்ளதால் அந்த தொகுதியில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது.
சென்னை ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கங்கை அமரன் அறிமுக கூட்டம் கொருக்குப்பேட்டை பாஜக தேர்தல் பணிமனையில் நடைபெற்றது.
சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக
மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கங்கை அமரனை வரவேற்று தொண்டர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார்.
அறிவிக்கப்பட்டிருக்கின்ற
கடந்த தேர்தலில் அதிமுகவினர் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் அனைத்தையும் தான் நிறைவேற்றிட உள்ளதாக கங்கை அமரன் தெரிவித்தார்.
தமிழக மக்கள் அனைவருடைய மனதிலும்
ஜனங்களை நம்ம குற்றம் சொல்வதற்கல்ல, அவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க என்பது உறுதியான ஒன்று. ஆனால் ஜனங்கள் விழிப்பாக இருக்கிறார்கள். இவர்கள் மறுபடியும் நம்மளை ஏமாற்றத்தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏமாற்றத்தை புரிந்து கொண்ட காரணத்தால் நிச்சயமாக பிஜேபிக்கு பெரிய பெரிய வெற்றி கிடைக்கும்.
வாழ்த்து தொடரும், வெற்றியின் சால்வையாக இது அமையும் என்று சொல்லி
ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகளை தோற்கடித்து பாஜக வெற்றி பெறும் என்றும் தமிழகத்தில் பாஜக நிரந்தரமான இடத்தை பிடிக்கும் என்றும் அக்கட்சியின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
தமிழகத்தின் வேட்பாளராக இன்று அறிவிக்கப்படுகிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் இங்கே இறைவனின் அருளால் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அவரை அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கவிஞர், அதனால் இயல் இசை, இசையமைப்பாளர், அதனால் திரை இசை. இந்த இயல் இசையை, திரை இசையை இந்த தமிழ் இசை அறிமுகம் செய்ய தேவையில்லை. ஆனாலும் மாநில தலைவர் என்ற முறையில் அறிமுகம் செய்து அவருக்கு எனது வாழ்த்துக்களை. இந்த வாழ்த்து தொடரும், வெற்றியின் சால்வையாக இது அமையும் என்று சொல்லி இறைவனை நன்றாக பிரார்த்தித்து.
சிங்கப்பெருமாள் கோயில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அதிமுக சார்பில் நிறுவப்பட்ட நீர்மோர் பந்தலை அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திறந்து வைத்தார். ஆர்கே நகர் தேர்தலுக்கு பின்னர் OPS அணி ஒன்றுமில்லாத அணியாக மாறிவிடும் எனவும் தெரிவித்தார்.
பன்னீர்செல்வத்தின் அந்த சிறிய குழுவிற்கு அவர்கள் நிச்சயம் அவர்கள் நினைத்தது எதுவும் நடக்காது. 22ஆம் தேதிக்கு பிறகு அன்று இரவு பன்னீர்செல்வம் ஜீரோ பன்னீர்செல்வம் ஆகிவிடுவார் என்று ஏற்கனவே கூறியிருந்தேன். அதற்கான கெடு 22.
ஆர்கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் போட்டியிடுவது சட்ட விதிகள் படி செல்லாது என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
குறைந்தது 5 வருடங்கள் காலம் அவகாசம் இருக்க வேண்டும் என்று கழகத்தினுடைய சட்ட விதி கூறுகிறது. 5 வருடத்திற்கு குறைவானவர்கள் இருந்தால் அவர்கள் கழகத்தினுடைய தேர்தலில் நிற்க முடியாது என்று கழக சட்ட விதி இருக்கு. ஆக எதிலுமே பொருந்தாமல் இருக்கின்ற டிடி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் இருப்பது கழகத்தினுடைய சட்ட விதிக்கு முரணானது.
ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் அலுவலர் பத்மஜா தேவி திடீரென மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தலை நடத்தும் அலுவலராக IAS அதிகாரி பிரவீன் நாயர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது.